Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். விஜயகாந்தினுடைய இரண்டு மகன்களில் ஒரு மகன் வந்து சண்முக பாண்டியன் படைத்தலைவன் அப்படின்ற படத்தில் லாரன்ஸுடன் இணைந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். அது உங்களுக்கே தெரியும். அந்த படம் வந்து மிகச் விரைவில் வந்து திரைக்கு வரப்போகிறது. அதற்கு மட்டும் இல்லாமல் சகாப்தன்ற ஒரு படத்தில் விஜயகாந்துடன் இணைந்து திரு சண்முக பாண்டியன் நடித்திருக்கிறார். அந்த சகாப்தன் படம் பாதியிலே டிராப் ஆயிடுச்சு. செயற்கை நுண்ணறிவு மூலம் விஜயகாந்தை அதில் கிரியேட் பண்ணி அந்த படத்தையும் கொண்டு வருவதற்கான வேலைகள் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜயோடைய லேட்டஸ்ட் திரைக்கு வரவிருக்கும் கோட் படத்திலையும் செயற்கை நுண்ணறிவு மூலம் விஜயகாந்தை ஒரு முக்கிய ரோலை நடிக்க வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து கிட்டத்தட்ட சண்முக பாண்டியனுக்கு திரையுலகத்தில் ஒரு பெரிய கேட் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா லாரன்ஸ் அவருடன் இணைந்து நடிக்கிறார், விஜயகாந்துடன் இணைந்து நடிக்கிறது படங்களான வேலைகள் போகிறது, ஒரு வெப்சீரிலையும் அவர் கமிட் ஆகியிருக்காரு. அடுத்து வந்து விஜய் விஜயகாந்தினுடைய மூத்த மகனாக இருக்கக்கூடிய விஜய பிரபாகரன் வந்து இன்றைக்கு எம்பி தேர்தலில் எங்கே நிற்கிறாங்க உங்களுக்கே தெரியும். நாயுடு சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய விருதுநகரில் நிற்கிறாரு. ஏன்னா விஜயகாந்த் வந்து ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஸோ அந்த நாயுடு சமூகத்தினுடைய பெரும்பாலான வாக்கு அங்கே இருக்குது அப்படின்றதுனால அவர் அங்கே வந்து நிற்க வச்சுருக்காங்க. அதே சமூகத்தை சேர்ந்த திரு ராதிகா அவர்களும் பாஜக சார்பில் அங்கே போட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸை சார்ந்த திரு மாணிக் தாக்கூர் அவரும் போட்டிடுறாரு. ஏற்கனவே அவர் அங்கே வென்றெடுத்த தொகுதி தான் அது. இப்போ நம்ம அரசியல் சம்பந்தமாக நம்ம எந்த நிகழ்வும் இதை பற்றி நம்ம பேச விரும்பலை. நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, இன்றைக்கு விஜயகாந்தினுடைய மகன் வந்து விஜய பிரபாகரன் வந்து முதன் முதலில் தேர்தலில் போட்டியிடுறதுனால விஜயகாந்தினால் பயன்பெற்ற நிறைய நிறைய நடிகர் நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் விஜய் இருக்கிறார், திரு சூர்யா இருக்கிறார், இன்ஸ்டியூட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர். இன்றைக்கி ஆர் உதயகுமார்லேருந்து அரவிந்த் ராஜாலேருந்து ஆபாவானன்லேருந்து நம்ம வந்து பேர் சொல்லிட்டு வரும் போனால் எவ்வளோ பேர் இருக்காங்க. ராம்கிலேருந்து அருண் பாண்டியன்லேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டுகள் வந்து விஜயகாந்த் மூலம் தான் ஒரு மேன்மையான இடத்துக்கு அடைஞ்சாங்க. பல டைரக்டர்கள் வந்து இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டில் அவர் உருவாக்குனார். பல புது இயக்குநர்களை தமிழ் திரையுலகத்துக்கு அவர் கொடுத்துருக்காரு. பல நடிகர்களுடன் இணைந்து நடித்திருக்கார். ராம்கியோட இணைந்து நடித்தார், அருண் பாண்டியனோட இணைந்து நடித்தார், முரளியோட இணைந்து நடித்தார். யாரையும் வந்து அவர் ஒரு போட்டியாகவே விஜயகாந்த் என்னைக்குமே கருதுனதில்லை. அவர் ரொம்ப தெளிவாக இருப்பார். கேப்டன் அவர்கள் என்னன்னா, தான் நடிக்கிறோம், தன்னோட ஒருத்தர் நடிக்கிறவருக்கு வந்து நம்ம போட்டி கிடையாது, நமக்கான இடத்தை ரசிகர்கள் நமக்கு கொடுப்பார்கள், அவர்களுக்கான இடத்தை அவர்கள் கொடுப்பாருன்னு தான் அந்த டைம்ல என்னாசை மச்சான்லாம் முரளியுடன்லாம் இணைஞ்சு நடிச்சிருக்காரு, உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊமை விழிகளில் நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஜெய்சங்கர் இருப்பாங்க, சரிதா இருப்பாங்க, சசிகலா, கார்த்திகோட இணைஞ்சு நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் செந்தூர போய் எடுத்தீங்கன்னா ராம்கியோட இணைந்து லீட் ரோல் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் அருண் பாண்டியன் தன்னுடைய படத்திலையும் வாய்ப்பு கொடுத்திருப்பாரு. அதுமாதிரி சரத்குமார்னு ஒரு நடிகரை வந்து உருவாக்கி வாய்ப்பு கொடுத்து அவரே கதாநாயகனா போட்டு எடுத்தார். ஆனந்த் ராஜா வந்து வில்லனா அறிமுகமாகி அவர் கதாநாயகனா பெருமை திரு விஜயகாந்த் பொன்னம்பலத்துக்கு மிகப்பெரிய ஒரு லைஃப் கொடுத்தவர். இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளோ பேர் திரையுலகத்தில் திரு விஜயகாந்த் அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தாலும் அரசியல் என்று வரப்ப விஜய பிரபாகரனுக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்லை அவருக்கு அவருக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்காகவோ இந்த நடிகை நடிகைகள்லாம் வந்து பின்தாங்கி நிற்கிறாங்க, தயங்குறாங்க அப்படின்றது தான் ஒரு உண்மை. ஏன்னா இது ஒரு அரசியல்னு வந்த பிறகு விஜயகாந்த் நமக்கு எவ்வளோ நன்மை பண்ணாலும் இது அரசியல், அவர் வந்து ஒரு கட்சியின் சார்பாக நிற்கிறாரு, அந்த கட்சிக்கு சப்போர்ட்டாக போயிட்டா நம்மளே அந்த கட்சியினுடைய சப்போர்ட்டுன்னு சொல்லி முத்திரை குத்துருவாங்கன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய நடிகை நடிகைகள் தயங்குகிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே அவர் வந்து ஏடிஎம்கேல ஏடிஎம்கே கூட்டணியில் தான் தேமுதிமுக இருக்கு நிற்கிறாங்க. ஏற்கனவே ஏம் ஏடிஎம்கே நட்சத்திர பட்டாளம் பெரிய பட்டாளம் இருக்குது. இப்போ தான் வைகை செல்வன் அவருடைய தலைமையில் ஆர் சுந்தரராஜன்லேருந்து ஆபா இவர் நம்ம ஆர் வி உதயகுமார் வந்து வையாபுரி, காதல் சுகுமார், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்தியா அவர்கள் வந்து காயத்ரி ரகுராம், அப்புறம் வந்து கௌதமி அவர்கள், அப்புறம் இப்போ கஞ்சா கருப்பு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு இருபது இருபது நடிகைகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. ரவி மரியா மொக்கொண்டு வந்து ஏடிஎம்கேக்கு சார்பாக பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கான அட்டவணை என்று சொல்லி வந்துருச்சு. பட் அப்படிப்பட்ட நட்சத்திர பட்டாளம் போய் அவர்களுக்கு வந்து உதவி செய்வதை விட விஜயகாந்த் அவர்களுக்கு மூலம் வந்து பயனடைந்து விஜயகாந்த் இந்த நிலைமைக்கு வந்து வருவதற்கு நம்ம விஜயகாந்த் கேப்டன் தான் நமக்கு காரணம், அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக நம்ம எதனா ஒரு ஒரு குடும்பத்துக்கு செய்யணும்னு யார் இந்த நடிகை நடிகை நினைச்சாங்கன்னா விஜயகாந்தின் மூலம் பயன் பயன்பெற்ற டைரக்டர், விஜயன் விஜயகாந்த் மூலம் பயன்பெற்ற நடிகர், விஜயகாந்தின் மூலம் மேன்மை அடைந்த நடிகைகள், விஜயகாந்தின் மூலம் பெரிய வாழ்வியலில் பெரிய இடத்தை சந்தித்த காமெடி ஆர்டிஸ்ட், நகைச்சுவை நடிகர்கள், அந்த மாதிரி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ விஜய் பிரபாகரனுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனாக இருக்கும். ஆனால் அரசியல் என்று வந்தவுடன் பொது வழியில் வந்துட்டீங்கன்னா, ஏன்னா அப்பயே பார்த்தீங்கன்னா சரத்குமார் ராதிகா அவர்களும் திரு விஜய பிரபாகரன் வந்து ஒரு முதிர்ந்த அதிர்ச்சி அரசியல்வாதி மாதிரி கட்டி தழுவி நான் உன் மகன் மாதிரி ராதிகா சொல்கிறாங்க, என்னுடைய மகன் மாதிரி சொல்லி சரத்குமார் சொல்கிறாரு, ஆசீர்வாதம் வாங்கி தான் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியை அவர் நிரூபித்தாலும் அந்த இடத்துல வந்து விஜயகாந்த் மூலம்தான் நாம் மிகப்பெரிய இடத்துக்கு வந்தோம்னு சரத்குமார் அவர்கள் நினைத்தாலும், விஜயகாந்த் மூலம்தான் நம்ம நிறையான கதாநாயக அந்தஸ்து பெற்றோம் ராதிகா நினைத்தாலும், அரசியல் என்று வந்து விட்டால் யார் ஜெயிக்கணும், அவங்கவுங்களோட உழைப்பை போடணும், அதுக்கப்புறம் வெற்றி அடையணும் அப்படின்றது தான் நிதர்சனம், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் திரு ராதிகா அவர்களும் திரு சரத்குமார் அவர்களும் பாஜக சார்பில் இருக்கிறதுனால அவங்க நேரடியாக விஜய் பிரபாகரன் சப்போர்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி ஏடிஎம்கே நட்சத்திர பேச்சாளர்னு சொல்லுவார் ரங்கநாதன்லேருந்து ரவி மரியாலேருந்து ஆர் சுந்தரராஜன்லேருந்து விந்தியாலேருந்து இன்னும் நட்சத்திர பட்டாளம் கஞ்சா கருப்புன்னு சொல்லிக்கிட்டே போகலாம், ஒரு இருபது பேர் இருக்காங்க. அவர்களெல்லாம் கூட விஜய் பிரபாகரன் பிரச்சாரம் பண்ணுறதை விட விஜயகாந்தின் மூலம் திரையுலகத்தில் ஒரு நிரந்தர இடத்தை பெற்ற திரு விஜய் அவர்களும் திரு சூர்யா அவர்களும் விஜய் பிரபாகரன் இறங்கி பிரச்சாரம் பண்ணி அவருக்கு வெற்றி பெற செய்யணும். அது மட்டுமல்லாமல் விஜயகாந்த் மூலம் மிகப்பெரிய நிலையில் அடைந்து பொருளாதாரத்தில் மேன்மை நிலையில் அடைந்து நான் இன்றைக்கு வந்து நான் சமுதாயத்தில் நான் நல்ல இடத்துல இருக்கிறேன், நான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கேன், நான் வந்து இப்போ எல்லோரும் என்ன புகழுற இடத்துல நான் இருக்கிறேன், அதுக்கு காரணம் கேப்டன் தான். எந்தெந்த ஒரு நடிகர்கள் இன்றைக்கி பொதுவெளியில் சொன்னார்களோ அவர்களெல்லாம் நேரடியாக சென்று ஒரு அணிலாக விஜய் பிரபாகரனுடைய வெற்றிக்காக உழைக்க வேண்டும். அதுதான் அவர்கள் கேப்டன் அவருக்கு செய்கிற அஞ்சலி. மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.